வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறதுனால சனி பகவானுடைய அம்சத்துல பிறந்தவங்க யாரு? பூசம் அல்லது அனுஷம் அல்லது உத்தரட்டாதி நீங்க பிறந்த நட்சத்திரமா, மகரம் அல்லது கும்பம் உங்க ராசியா, சனிக்கிழமை பிறந்தவரா, 8 அல்லது 17 அல்லது 26 தேதிகளில் பிறந்தவரா, மேற்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ, நீங்க எல்லாரும் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் நெய் தீபம் ஏற்றி பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அல்லது எரியிற தீபத்துல நெய் சேர்த்துங்க, ரெண்டும் ஒன்று தான், நல்ல மாற்றம் இருக்கும். அனுபவத்துல பலன் கிடைக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி இருக்க போகிற சனிக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம், விடாமுயற்சி, தைரியம், சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும். பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. அனுகூலமான எண் 1 3, அனுகூலமான திசை தெற்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, தடங்கள், ஏமாற்றம், எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை, அதுல பலவிதமான தடைகள். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்துங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்துங்க. ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க. ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 6 9, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்குறீங்க. உங்களுடைய பலம், பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, யாருக்கிட்ட எங்க நிமிந்து பேசணும், எப்ப நிமிரணும், எப்ப வளையணும், எப்ப குனியணும், எப்ப மிரட்டணும் எல்லாம் உங்களுக்கு தெரியும். கலக்குறீங்க. நல்ல நாளா இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 1 6, அனுகூலமான திசை வடக்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை மஞ்சள். கடகராசிக்கார நேயர்களே, நேரமும் பணமும் இன்னைக்கு வீணா செலவாகும். ஆனா செலவு பண்றதுக்கு முன்னாடி தெரியாது. வீண் செலவு. என்ன பண்றது? வீண் செலவு. கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏத்தணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்ல சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப அன்னை மகாலட்சுமி நினைச்சுக்கணும். ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் லட்சுமி குபேரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். கவனம், ஜாக்கிரதை. பண விஷயத்துல ரொம்ப ரொம்ப நிதானம். அனுகூலமான எண் 5 7, அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
சிம்ம ராசிக்கார நேயர்களே, உடல் நலம் குறையும், ஆரோக்கியம் குறையும், மருத்துவ செலவுகள் வரும். இன்னைக்கு எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ வெங்கடாஜலபதி நினைச்சுக்கோங்க. ஓம் தன்வந்திரி பெருமாளை போற்றி, ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். அசைவ உணவை தவிர்க்கிறது நல்லது, அளவா சாப்பிட்றது நல்லது. புதிய உணவு வகைகளை சாப்பிட வேண்டாம். உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். வண்டி ஓட்டுறது கவனம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2, 3. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களே, தேவையற்ற விஷயத்துக்கு இன்னைக்கு பயம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ முருகப்பெருமானை நினைக்கணும். ஓம் பரத்வாஜரே போற்றி, ஓம் பழனியே போற்றி. இந்த மந்திரத்தை சொன்னா தேவையற்ற பயமும் அச்சமும் குறையும். ஏன்னா அர்த்தம் இல்லாம ஏதா இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, இப்படி பயந்துகிட்டே இருந்தா எப்படி வேணா என்ன நேரத்துல வேணா ஆகலாம். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆனா அதுக்காக பயந்துகிட்டே இருந்தா எப்படி? இன்னைக்கு எப்படி பயம் வரும்? இந்த மந்திரம் சொன்னா தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 4, 9. அனுகூலமான திசை கிழக்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதமான நாள். உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு, நேர்மை, தாராள மனப்பான்மை, தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துறது, இதெல்லாம் உங்களுடைய பலம். சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறது இல்லை. உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க. எனவே ஜெயிக்கிறீர்கள், உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1, 4. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற சிக்கல்கள், வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும், அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்ப சிவபெருமான நினைக்கணும். என்ன நினைச்சு என்ன மந்திரம்? ஓம் பைரவரே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். இந்த மந்திரத்தை சொன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அனுகூலமான எண் 7, 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களை, வீண் கெட்ட பேர் வரும் இன்னைக்கு. நிஜமாவே தப்பு பண்ணி கெட்ட பேர் வந்தா பரவாயில்ல, பண்ணாமே கெட்ட பேர் வரும். அதான் இன்னைக்கு பிரச்சனை. என்ன பண்றது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கை ஏத்திருங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய் சேர்த்திருங்க காலையிலேயே.
ஒரு மந்திரம் 108 தடவை சொல்லுங்க அல்லது எழுதுங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்போ முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. ஓம் வள்ளியம்மையே போற்றி, ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். காலையில வழிபாடு செஞ்சுட்டு வேலைக்கு போங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அல்லது வேலையை ஆரம்பிங்க. நிதானமா இருங்க, வீண் கெட்ட பேர் வர வாய்ப்பு இருக்கு, ஜாக்கிரதை. இந்த மந்திரம் சொல்லி பூஜை பண்ணிட்டா தப்பிச்சுக்கலாம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க. அனுகூலமான எண் 4 9. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரமாதம் கலக்குறீங்க. பிடிவாதம், விடாமுயற்சி, நிதானம் ரெண்டும் சேர்ந்த வித்தியாசமான கலவை. நீங்க வேகத்தோட விவேகம் இதுதான். நீங்க நல்ல நாளா இருக்கும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம். அனுகூலமான எண் 1 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. கும்பராசிக்கார நேயர்களே, சந்திராஷ்டமம். ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமா இருந்தாலும் 3 நாள், மாசத்துக்கு 3 நாள் சந்திராஷ்டமம் தான். அசை உணவு கூடாது. கோயிலில் விளக்கேற்றணும், வீட்டு பூஜையில விளக்கேற்றணும், நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். வெங்கடாஜலபதியை நினைச்சுக்கணும். ஓம் திருப்பதியே போற்றி, ஓம் திருச்சானூரே போற்றி, திருச்சானூரே போற்றி, திருப்பதியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். கொடுக்கல் வாங்கல் கூடாது, பெரிய வலையில பொருளை வாங்கக்கூடாது, அசை உணவு கூடாது. ஜாக்கிரதை. வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும். அதுலேயே பிரச்சனை வரும். அதுல இருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம். நெய் தீபம் ஏத்த மறந்துடாதீங்க. அல்லது எரியிற தீபத்துல நெய்யை சேர்த்துங்க. அனுகூலமான எண் திசை நிறமெல்லாம் இல்லை. மீனராசிக்கார நேயர்களே, ஏமாற்றம், மனக்குழப்பம், மனத்தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயில்ல வீட்டுல நெய் விளக்கு ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குல நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமான நினைக்கணும். ஓம் ஓம் சௌமியனே போற்றி, ஓம் பிரம்மதேவரே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யறதை மறந்துடாதீங்க. நெய் தீபம் எரியிற தீபத்துல நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க. கவனமா இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். அனுகூலமான எண் 4 7. அனுகூலமான திசை தெற்கு மேற்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களை, இன்று நல்ல நேரம் இல்லை. மகரம் கும்பராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே நீலக்கல் பைத்த மோதிரம் போடுற நல்லது. போட்டா என்ன விதிமுறை? ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.